Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. என்னங்க ஒன்றுமே கிடையாதுங்கிறீங்க? தமிழும் சரஸ்வதியில் இன்றைக்கி ஒன்றுமே கதை கிடையாது. இங்கே வந்து அர்ஜுனும் ராகினியும் பேசிகிட்டு இருக்காங்க. ராகினிக்கு டவுட்டு போவே இல்லை, தமிழ் தான் கடத்தியிருப்பார் அர்ஜுனை, இவர் பொய் சொல்கிறாரு அப்படின்னு அவங்களுக்கு தெரியுது. திரும்ப திரும்ப அர்ஜுன்கிட்ட கேட்குறாங்க. அர்ஜுன் டென்ஷன் ஆகிறாரு. இந்த விஷயத்தை பற்றி இனிமேல் கேட்காத, தமிழ் தான் என்னை காப்பாற்றினாருன்னு அவரு தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ உண்மையை சொல்லிட்டாக்கா மாட்டிக்குவோமே அப்படின்ட்டு. இந்த பக்கம் என்னன்னாக்கா நம்ம சரஸ்வதியும் நம்ம தமிழும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அர்ஜுனை கடத்தின விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தமிழ் சொல்கிறாரு, உனக்காக தான் எல்லாமே பண்ணேன்னு. அப்போ என் மேலே அவ்வளோ பாசமாக அவங்களுக்குன்னு சரஸ்வதி கேட்குறாங்க. ஆமாம், நீ இல்லைன்னா நான் கிடையாது, நீ தான் என் உலகமே அப்படிங்கிறாரு. கடைசி வரைக்கும் உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சரஸ்வதி சொல்லிவிட்டு அவங்க அந்த பக்கம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா நம்ம சரஸ்வதிக்கு வயிறு வலிக்குது. வயிறு வலி வந்துட்டு பிரசவ வலி மாதிரி. உடனே என்னன்னாக்கா வீட்டில் வந்து பார்த்தா கோதையம்மா எப்போதும் போல் வழக்கமாக கோயிலுக்கு போயிட்டாங்க. நடேசனும் கோதையும். வீட்டில் வசு மட்டும்தான் இருக்காங்க. வசு உடனே வந்துட்டு கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போகிறப்ப ரொம்ப வலி இவங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உடனே என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு நம்ம ராகினிக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து கொடுத்துருக்காங்கல்ல, கோதை மருத்துவமனை, அங்கே கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே போனோன்னா ராகினி வந்துட்டு செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தமிழ் அண்ணாவை ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கன்னு சொன்னோன்னே இவங்க வசு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணோன்னே தமிழும் வந்துடுறாரு. தமிழ் வந்தோடனே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நார்மலாக எப்போதும் பிரசவ வலி வரத்துக்கு முன்னாடி இது மாதிரி சின்ன சின்ன வலிலாம் வர்றது சகஜம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அதுக்கு ஒரு டானிக் எழுதி தரேன் வாங்கன்னு சொல்லிவிட்டு தமிழை கூப்பிட்றாங்க. நீங்கள் வாங்க அங்கே என் கேபினுக்கு வாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கே போனோன்னே ராகினி சோகமாக நிற்கிறாங்க. சோகமாக நின்னோன்னே என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, பிரசவம் நடக்கிறப்ப கொஞ்சம் பிரச்சனை வரும், கொஞ்சம் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனாக இருக்குது. என்ன சொல்கிற ராகினி, என்னாச்சு அப்படின்னோடனே, ஆமாம் இப்போ அன்னைக்கு வந்து 7 மாதம்தான் ஆகுது, அதுக்குள்ளே இப்போ பிரசவ வலி வரத்துக்கான அறிகுறி இப்போ வலி வந்திருக்கு, இன்னும் குழந்தையோட தலை திரும்பவே இல்லை, குழந்தைக்கு வந்து கொடி சுற்றிக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன், இப்போ பிரசவம் நடக்கும்போது பிரச்சனை அதிகமாக இருக்கும், இப்போ என்ன ஆகும்னாக்கா 1 2 உயிரில் ஒரு உயிரை தான் காப்பாற்றுற மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே இவருக்கு பேரதிர்ச்சி ஆயிடுறது நமக்கு தமிழுக்கு. என்ன சொல்கிற ராகினி, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுண்ணா, ஆட்டோமேட்டிக்காக அதுவாக தலை திரும்பி நார்மலாக பிறக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா பிரச்சனையில் வந்து இப்போ இதை மாதிரி பிரசவம் நடக்கிற நேரத்தில் வந்துட்டு ஏற்கனவே அவங்க கொஞ்சம் மன டிப்ரெஷனில் இருக்காங்க, அதனால் கொஞ்சம் பிரச்சனை அதிகம் ஆனாலும் வாய்ப்பு இருக்குது, எனக்கு தெரிஞ்சு 2 உயிரில் ஒரு உயிரை தான் காப்பாற்ற முடிகிற நிலமை இருக்குது இப்போ, அதனால் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ராகினி சொல்கிறாங்க. இப்போ தமிழுக்கு ஒன்றுமே புரியல. அவர் சும்மாவே சரஸ்வதிக்கு எதனாலும் ஒன்றுனா அவரால் தாங்க முடியாது. இதே மாதிரி சுச்சுவேஷனை வந்துட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் அதுக்கு தான் நான் உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. உடனே என்னன்னாக்கா அங்கேருந்து வராரு. நீங்கள் கூட்டு போங்க அண்ணியை, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வசுவும் சரஸ்வதியும் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரசவ வலி வந்தது என்னமோ உங்களுக்கு தான். ஆனால் பாரு தமிழ் மாமா ஏன் அவ்வளோ டென்ஷனாக இருக்காருன்னு தெரிலையே அப்படின்னு வசு கலாய்க்கிறாங்க. சரஸ்வதியும் வந்துட்டு சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழுக்கு ராகினி சொன்னது மட்டும்தான் மனசுக்குள்ளே இருக்குது. இப்போ நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாரு. வீட்டுக்கு கூப்பிட்டு போனோன்னா அங்கே குடும்பமே நிற்கிறாங்க எல்லாருமே. கோதை, நடேசன், கார்த்தி, நமச்சி எல்லாருமே அங்கே நிற்கிறாங்க. போனவொடனே வந்து என்னாச்சு என்னாச்சு, என்ன பிரசவ வலி வந்துடுச்சுன்னு சொன்னால் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ நார்மலாக எப்போதுமே வழக்கமாக வர சிம்பிளாக சாதாரண வலி தான் இது, இதுக்கப்புறம் எப்போ வேணாலும் பிரசவ வலி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு ராகினி சொல்லியிருக்கா, மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி வசு சொல்கிறாங்க. இதோட வந்துட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஆனால் நான் தமிழ் மட்டும் முகத்தை ஒரு மாதிரி வச்சுருக்காரு சோகமாக. கோதையம்மா அப்படியே கவனிக்கிறாங்க. என்னாச்சுடா, ஏன்டா நீ இப்படி இருக்க, என்னாச்சு அப்படின்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே பயந்து போயிட்டியா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எப்போதுமே பிரசவத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்பப்போ லைட்டாக வலிக்கிறது சகஜம்தான்டா, நீ ஏன் பயந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு தமிழ் வெளியில் சொல்லலை யாருக்கிட்டேயும், எல்லோரும் பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு நிற்கிறாரு. இப்போ வந்துட்டு இதோட நீங்கள் கம்பெனிக்கு நான் போகிறேன்னு சொல்லிட்டு நமச்சி சொல்கிறாரு, வா வேலை நிறையா இருக்குது கம்பெனிக்கு போகலான்னு கூப்பிட்றாரு. தமிழ் சொல்கிறார், நான் சரஸ்வதியை விட்டு வரமாட்டேன், திடீர்னு மறுபடியும் வலி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னோடனே இவங்க எல்லாம் திட்டுறாங்க கோதை நடேசன் எல்லாம், நீயும் பயந்து அவளையும் பயமுறுத்த போறியா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவளுக்கு ஏதாவது வலி வந்தாக்கா நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ கம்பெனியில் போய் வேலையை பாரு, அவள் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட தமிழ் வந்து டென்ஷனாக கிளம்பி போகிறாரு. இதோட இருக்குது. திடீர்னு இதை மாதிரி வந்து ராகினி குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறது தெரில. ஒருவேளை வந்துட்டு அர்ஜுனை வந்துட்டு தமிழ் தான் கடத்தி வச்சுருந்தாருன்னு அவங்க மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்குல்ல, அதனால் தமிழ் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணுங்கிறதுக்காக இது மாதிரி ஏதாவது சொல்கிறாங்களா என்னங்கிறது தெரில. உண்மையிலே அப்படியான சூழ்நிலை தானாங்கிறதும் தெரியல நமக்கு, இதுக்கப்புறம் தான் தெரியும். இன்றைக்கி தமிழ் சரஸ்வதியில் இதுதான் நடந்துச்சு. எப்படியாவது தமிழ் வாயிலேருந்து அர்ஜுனை நான் தான் கடத்தினேன்னு சொன்னாதான் ராகினிக்கு இப்போ நிம்மதி ஆகும். அந்த டவுட்டு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. மூஞ்சே சரியில்லை, மூஞ்சே சரியில்லை. அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போதோ ராகினி வந்து தமிழ்கிட்ட பேசும்போதோ அவங்க மூஞ்சே சரியில்லை. அவங்களுக்கு வந்து இப்போ தமிழ் தான் கடத்தினாரு அப்படின்னு தெரிஞ்சாதான் அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. அப்போ தான் நாலு திட்டு திட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு, எங்கள் அண்ணன் தான் வந்து கடத்திருக்காரு எங்கள் வீட்டுக்கார, நீங்கள் வந்து அவர் மேலே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறேன், நீங்கள் அவரை பிடிச்சி உள்ளே வைங்கன்னு சொல்கிற வரைக்கும் அவங்களுக்கு தூக்கம் வராது ராகினிக்கு. அர்ஜுன் தான் காணாமல் போனார், கிடச்சிட்டாரு. அதோட அவங்க வேலையை பார்க்க வேண்டியதானே. நம்ம அண்ணனா அப்படியா இருந்தால் கூட நம்ம அண்ணனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம புருஷனுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கம்முன்னு அவங்க வேலையை பார்க்க வேண்டியதானே. இப்போ பாருங்கள், பாசம் எந்த பக்கம் இருக்குதுன்னு இப்போ தெரிஞ்சுக்குங்க. புருஷன் கிடச்சாலும் பரவாயில்ல, நம்ம அண்ணனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
புருஷனே சொல்கிறாரு, அவங்க வீட்டுக்காரே சொல்கிறாரு, தமிழ் எதுவும் பண்ணலை, தமிழ் தான் என்னை காப்பாற்றினாருன்னு. ஆனாலும் ராகினி விட்றதா இல்லை, தமிழ் தான் பண்ணியிருப்பாருன்னு அவங்களுக்கு தோணுது. ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயத்த வந்து நம்ம கோதையம்மா சொல்லாமல் இருப்பாங்களா? நம்ம கோதையம்மா உண்மை விளம்பி அவங்க கண்டிப்பாக ராகினிகிட்ட சொல்லுவாங்க, தமிழ் தான் கடத்தி வச்சுருந்தானா அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் ராகினிகிட்ட காட்டினா நம்பவே மாட்டாங்க. கோதையம்மா சொல்கிறத மட்டும் பிடிச்சிக்குவாங்க. பிடிச்சிக்கிட்டு நீ தான் என் புருஷனை டார்ச்சர் பண்ணியிருக்க, அதனால தான் உனக்கு வந்துட்டு உன் அன்னிக்கு இதை மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, என் புருஷனை நீ டார்ச்சர் பண்ணதுனால தான் உனக்கு வந்துட்டு உன் குழந்த பிறக்கறதுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கதையை கலப்புவாங்க நம்ம ராகினி. பாருங்கள், அதுதான் நடக்கும். நான் சொல்கிறத வேணால் எழுதி வச்சுக்கோங்க, அதுதான் நடக்கும். தமிழ் சரஸ்வதியில் இன்றைக்கி இதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.